ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் பெரிய பெரிய கடை பெரிய பெரிய இடத்துல நீங்கள் திறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சேவையை அதிகரிப்பதற்காக நீங்கள் திட்டம் பிளான் போடுங்க, மீட்டிங் போடுங்க, சிந்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேள்வியில் வந்து ஸ்தூல அதிசயங்களை எல்லோரும் அறிஞ்சிருக்காங்க, குழந்தைகளாகிய நீங்கள் மட்டுமே தெரிஞ்சுக்கிட்ட அந்த அதிசயம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. பதில் வந்து அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடிய வள்ளல் சிவபாபா சுயம் அவரே வந்து நமக்கு கற்பிக்கிறார் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய அதிசயம். இதை அனைவருக்கும் சொல்வதற்காகத்தான் நீங்கள் உங்களுடைய சென்டர் கடையை ஆடம்பரமாக செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா மனிதர்கள் அந்த ஷோ அந்த ஆடம்பரத்தை பார்த்து தான் கவர்ச்சி அடைஞ்சு வருவாங்க. அது போ அதுபோல் சென்டர் நகரத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். மிகவும் ராயலாக நகரத்தில் இருக்கணும். அப்போ தான் மனிதர்களுக்கு பகவான் வந்து கற்பிக்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்ல முடியும். எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னா சென்டர் வந்து நகரத்தில் பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன்னா மனிதர்கள் கவர்ச்சி அடைஞ்சு அப்போ தான் வருவாங்க. அப்போ பகவான் இங்கே பாடம் கற்பிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை அவங்களுக்கு தெளிவாக புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. அடுத்து பாடல் வந்திருக்குது, இறந்தாலும் முன்மடியில் வாழ்ந்தாலும் முன்மடியில் அப்படின்னு. அடுத்து முரளியில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, சிவபகவான் வாட்ச் அப்படின்னு சொல்கிறாரு. சிவபகவானின் மகா வாக்கியம், ருத்ர பகவானின் மகா வாக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். அங்கே மாலை உருட்டுறாங்க இல்லையா, ருத்ர மாலை உருட்டுறாங்க, அதை சிவமாலை அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்றத பாபா சொல்கிறார். உண்மையிலேயே சிவமாலைன்னு சொல்லலாம், இல்லை ருத்ர மாலை அப்படின்னு சொல்லலாம், ரெண்டுமே ஒரே விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறார் பாபா. அப்போ அந்த நீங்கள் எல்லோருமே அந்த ருத்ர மாலையின் மணிகள் தான் அப்படிங்கிறாரு. வெறும் நூற்றி எட்டு மணி மாலை தான் இருக்குது, பதினாறாயிரத்து நூற்றி எட்டு தான் இருக்குது அப்படின்லாம் கிடையாது. மனித ஆத்மாக்கள் எல்லாருமே அந்த ருத்ர மணி மாலை போல தான் அப்படின்னு சொல்கிறார். ஆத்மாக்கள் எல்லாருமே அங்கே பரந்தாமத்தில் இருக்கும்போது புள்ளி புள்ளியாக இருப்பாங்க இல்லையா, அதுதான் ருத்ரனின் மணி மாலை. ஆத்மாக்கள் எல்லோருமே சகோதர சகோதரர்கள், பரமாத்மா ஒருத்தர் மட்டுமே தந்தையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் அந்த எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தில் சுற்றி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு இந்த ஓட்டப்பந்தயத்தை உதாரணமாக சொல்கிறார். பிடி மாஸ்டர் ஆசிரியர் வந்து விசில் ஊதினோடனே குழந்தைங்க என்ன செய்வாங்க? இங்கேருந்து ஓடி போய் அந்த இலக்கை தொட்டுட்டு மீண்டும் ஓடி வந்து ஆசிரியர் பக்கத்தில் நிற்பாங்க இல்லையா? அதே போல் நீங்கள் கூட என்கிட்ட இருந்து தான் இந்த பா ஆஸ்தி இந்த முழு உலகத்தின் ராஜ்யத்திற்கான பலனை அடைஞ்சு இப்போ எண்பத்தி நாலு பிறவிகள் சுற்றி இப்போ மீண்டும் என்கிட்டே வந்து சேர்ந்துருக்கீங்க அப்படிங்கிறத பாபா அந்த சுயதர்சன சக்கரத்தை வச்சு அந்த பிடி மாஸ்டரை உதாரணமாக வச்சு சொல்லியிருக்காரு. அடுத்து அந்த கல்ப விருட்ச மரம் கூட எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறாரு. அது அதுவும் கூட ஆத்மாக்களின் மரம் கூட அதுவும் நிச்சயிக்கப்பட்டது தான் அப்படின்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் கூட அது அது அப்படியே பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்கிறார். அந்த ஆத்மாக்கள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கான பார்ட்டு எந்த சமயம் இருக்குதோ அந்த சமயத்துக்கு ஏற்றது மாதிரி அவங்கவுங்களுக்கான பாகம் இந்த ட்ராமாவில் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. அந்தந்த சமயத்துக்கு ஏற்றது மாதிரி அவங்க வந்து அந்த நாடகத்தில் நடிக்க வந்துடுவாங்க அப்படின்றத சொல்கிறார். இப்போ முழுமையாக எல்லோருமே தமோ பிரதானமாயிட்டாங்க. இந்த நேரம் பாபாவான பாபா இந்த சமயத்தில் வந்து மீண்டும் இந்த ட்ராமாவை தமோ பிரதான நிலையிலேருந்து சத்துவ பிரதானமாக ஆக்கிறதுக்காக வந்திருக்கேன். குழந்தைகளாகிய உங்களை இந்த தமோ பிரதான நிலையிலேருந்து சத்துவ பிரதானமாக ஆக்குறேன். இந்த கலியுகம் இப்போ சத்தியுகமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் குழந்தைகளாகிய நீங்கள் நல்ல விதத்தில் அதை புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆத்மாக்கள் சிறிதாகவோ பெரிதாகவோ ஆகிறது கிடையாது, இளமையாகவோ முதுமையாகவோ ஆகிறது கிடையாது. ஆத்மா என்பது ஒரே ஒரு விஷயந்தான். ஆனால் அது இந்த எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தில் வர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் பாபா அந்த சென்டரை பற்றி சொல்கிறாரு. நீங்கள் சென்டர்லாம் நகரத்தில் பெரிதாக திறந்து வைக்கணும், சேவை நல்ல விதத்தில் செய்யணும்.
Screen off.
நீங்கள் சென்டர் பெருசாக இருந்தால் தான் அந்த பெரிய பெரிய மனிதர்களுக்கெல்லாம் சேவை செய்ய முடியும். ஏன்னா பெரிய மனிதர்கள் பெரிய சென்டராக இருந்தால் தான் வருவாங்க. அவங்க மூலமாக அவங்க மூலமாக தான் சேவையின் வளர்ச்சி கூட அதிகமாகும். ஏன்னா பெரிய மனிதர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அதை மனிதர்கள் கவனித்து கேட்பாங்க. இப்போ ஒரு கலெக்டரோ ஒரு மினிஸ்டரோ வந்து இங்கே சென்டருக்கு வராங்க அப்படின்னா பெரிய இடமா இருந்தால் தான் வருவாங்க. அவங்க அவங்க மூலமாக உலகத்துக்கு இந்த பிரம்மகுமாரிஸ் என்ன காரியம் செய்கிறாங்க, பரமாத்மாவின் ஞானம் இங்கே இருக்குது, பரமாத்மா வந்து பகவான் இங்கே கற்பிக்கிறார் அப்படின்னு பெரிய பெரிய மனிதர்கள் சொல்லும்போது சேவையின் வளர்ச்சி அதிகமாகும் இல்லையா? அதுக்காக பாபா சொல்கிறாரு பெரிய சென்டராக இருக்கட்டும், அதுவும் நகரத்தில் இருக்கட்டும் அப்படிங்கிறார். அது ராயலாக இருக்கட்டும் அப்படின்றத சொல்லியிருக்கார். அதுக்காகத்தான் ஆடம்பரமாக அதை உருவாக்க வேண்டியது இருக்குது. எதற்காக அப்படின்னா அதுவும் கூட சேவைக்காக தான் அப்படின்றத பாபா புரிய வச்சுருக்காரு. ம் அடுத்து இது கூட ருத்ர ஞான யக்ஞம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த ருத்ரன் ஞான யக்ஞத்தை யார் வந்து படைக்கிறார்? சிவபாபா ருத்ரனே வந்து படைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஞான வேள்வியில் இப்போ முழு உலகமும் ஸ்வாகா ஆகிட போகுது அப்படின்னு சொல்கிறார். முழு உலகமும் விநாசமாயிட போகுது. இந்த வேள்வியில் ஆகுதியாக போடுவாங்க இல்லையா, அதற்காக நீங்கள் என்ன மாதிரி ஆகுதி போடணும்? உங்களுடைய உடல், மனம், பணம் எல்லாத்தையுமே இந்த யஜ்யத்தில் அர்ப்பணிங்க. அது உங்களுக்கு ரிட்டர்னாக இருபத்தி ஒரு பிறவிக்கும் ஆஸ்தியாக சொர்க்கத்தில் கிடைக்க போகுது. ம் இப்போ நீங்கள் கையில் வச்சுருந்து என்ன செய்ய போகிறீங்க எல்லாத்தையும்? ம் அதனால தான் சொல்கிறார் பாபா, எல்லாத்தையுமே இங்கே தந்தைக்கிட்ட யஜ்யத்துக்காக அர்ப்பணம் செய்யுங்க, அது எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்னாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். எங்கே சத்தியுகத்துலேயும் திரேதாயுகத்துலேயும் இருபத்தி ஒரு பிறவிக்கு ஆஸ்தியாக திரும்ப கிடைக்கும் இல்லையா அப்படின்றாரு. அப்போ இந்த ஞான யஜ்யத்தின் இறுதியில் முழு உலகமும் விநாசமாகி சுவாகா ஆயிடும். அதாவது பழைய இந்த தமோ பிரதான உலகம் முழுமையாக விநாசமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகளாகிய நீங்கள் சேவையும் நல்ல விதத்தில் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். சொல்லாமல் செய்யக்கூடியவர்கள் தேவதைகள், சொல்லி செய்பவர்கள் மனிதர்கள். சொல்லியும் செய்யாதவர்களை என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதனால தான் குழந்தைங்க நீங்கள் நல்ல விதத்தில் சேவை செய்யணும். கிராமம் கிராமமாக போய் சேவை செய்யணும். உங்ககிட்ட பலரும் சொல்கிறாங்க இந்த ஞானம் நல்லா இருக்குது, இது ஏழைகளுக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுயம் அவர்கள் செய்கிறது கிடையாது. ஏன்னா அவங்கள அவங்க உயர்ந்தவங்க நினைக்கிறாங்க, உங்களை குறைவானவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் கூட நல்ல விதத்தில் பேசணும். பெரிய பெரிய மனிதர்களை பேசும்போது நீங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி அழைச்சி பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இந்த உலகத்தில் கணவனை கூட நீ நீ அப்படின்னு சொல்லி மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. ராயலானவர்களை நீங்களும் ராயலானவர்கள் தான். அப்போ எல்லோரையும் பேசும்போது நீங்கள் அப்படின்னு சொல்லி அழைச்சி பேசணும். மேனர்ஸ் நடத்தையும் மிகவும் முக்கியமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம் இந்த டெல்லி தான் முதல்ல பரிஸ்தானாக இருந்துச்சு, இப்போ அது மீண்டும் பரிஸ்தானாக ஆகணும். அப்போ அந்த இடத்துல தான் நல்ல விதத்தில் நீங்கள் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம் அப்போ அந்த டெல்லி பரிஸ்தானா ஆயிருக்குது அப்படின்னா அதுக்கான நகரத்தில், அந்த டெல்லி நகரத்தில் நல்ல தலைப்புகளோட விளம்பர பலகையெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல நோட்டீஸ்லாம் கொடுத்து சேவை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட தலைப்புகள்லாம் வைக்கணும் அப்படின்னா, எப்படி இந்த உலகத்தில் அமைதியின் ஸ்தாபனை ஏற்படும் அப்படிங்கிறது மாதிரி இருபத்தி ஒரு பிறவிகள் நீங்கள் நோயற்றவர்களாக ஆகணுமா, அதற்கு இங்கே வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்றத கேளுங்க அப்படின்றது போல தலைப்பு வைக்கலாம். அடுத்து சத்தியுகத்தின் இரட்டை கிரீடம் உடையவர்களாக ஆகணுமா அப்படிங்கிறது போல் தலைப்பெல்லாம் வைக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்கிறார். இது போன்ற நல்ல நல்ல தலைப்புகளும் அழகான வார்த்தைகளும், குறிப்பாக இந்த சத்தியுகத்தின் வார்த்தைகள், சத்தியுகம் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி நிறைய தலைப்புகள் நீங்கள் உருவாக்கலாம். எப்படி காலன் மீது வெற்றி அடைகிறது, நீங்கள் உலகத்துக்கே எஜமானர்களாக ஆகிறது எப்படி, அந்த போல் நல்ல நல்ல விதமான தலைப்புகள்லாம் உருவாக்கி நீங்கள் விளம்பரம் செய்து தந்தையின் அறிமுகம் கொடுக்கலாம். என்ன ஞானம் இருக்குதோ அதை முழுமையாக அவர்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. அப்புறம் தொழில் போன்ற காரியங்களில் ஈடுபட்டாலும் நீங்கள் இந்த அலௌகீக தொழிலையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். லௌகீக தொழில் இருக்குது, அதை நாள் முழுக்க பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. மேனேஜர் யாராவது நியமித்து கூட அதை பார்க்கலாம். ஆனால் இந்த அலௌகீக தொழில், அதாவது எல்லையற்ற வருமானத்தை இந்த ஒரு பிறவி தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதற்கு பரந்த புத்தி உடையவராகி இந்த சேவையிலும் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்கிறார். நல்ல நல்ல மனிதர்கள் கூட அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு நிறைய ஊதியம் கொடுத்து அவங்கள அந்த லௌகீக தொழில் பார்க்க வைப்பாங்க. இந்த அலௌகீக தொழிலையும் இந்த ஆன்மீக வருமானத்தையும் சம்பாதிப்பாங்க அப்படின்றத பாபா சொல்லியிருக்காங்க. அடுத்து பாபா கூட வியாபாரியாக இருக்கார் இல்லையா? ம் இப்போ தந்தைக்கிட்ட நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தந்தை பல மடங்கு திருப்பி ரிட்டர்னில் கொடுப்பேன் அப்படிங்கிறார். உங்களை மனிதன்லேருந்து தேவதையாக்கிறேன், சோழிலேருந்து வைரமாக்கிறேன். இப்படிப்பட்ட காரியத்தை இந்த தந்தை மட்டுமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறார். ம் அப்போ இதற்கு தான் கருணை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு தந்தைக்கு மகிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அடுத்து உங்களுக்கு நாம் நரன்லேருந்து நாராயணன் ஆகிக்கிட்டு இருக்கோம். இந்த எய்ம் ஆப்ஜெக்ட், அது உங்கள் லட்சியம், உங்களுடைய நோக்கம், உங்களுடைய கண் எதிரில் எப்பவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதை நினைக்கும் போது அந்த நினச்சி உங்களுக்கு குஷி ஏற்படணும், ஆன்மீக பெருமிதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த ஞானத்தின் இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்கார் பாபா. நீங்கள் எல்லோருக்குமே ஞானத்தின் இன்ஜெக்ஷன் போடக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். தந்தையும் அழிவற்ற சர்ஜனாக இருக்கார், உங்கள் எல்லோருக்கும் ஞானத்தின் இன்ஜெக்ஷன் போடுறேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா எல்லோரும் தூய்மையற்ற நிலையில் இருக்காங்க, மீண்டும் தூய்மையாக்குறதுக்காக ஞானத்தின் ஊசி போட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஞானத்தின் ஊசி அப்படிங்கிறது ஞானத்தின் வார்த்தைகள் தான். ஊசினா ரத்தத்தில் போடுற ஊசி கிடையாது அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காரு. ம் அப்போ நீங்களும் மற்றவர்களை தூய்மையாக்கக்கூடிய சேவை செய்யணும். தந்தை நம்மளை உலகத்துக்கே எஜமானராக ஆக்குறார் அப்படின்னா தந்தையை நினைவு செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறார். நினைவு தான், நினைவின் மூலமாக தான் தூய்மையாக முடியும். அந்த நினைவு தான் Baba அப்படி சொல்லியிருக்காங்க.
Screen off.
அடுத்து நீங்கள் நல்ல விதத்தில் புருஷார்த்தம் செய்யணும், அந்த நினைவு மற்றும் சேவையிலும் எப்போவும் ஈடுபட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சேவை செய்துட்ருக்கீங்க, முரளி கிளாஸ் கூட நல்லா எடுக்கிறீங்க, ஆனால் நினைவில் இருக்கீங்களா? யோகம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நல்ல நல்லா புருஷார்த்திங்க எப்படி ஞானம் முரளி கிளாஸ் கூட சூப்பராக எடுக்கிறாங்க, ஆனாலும் யோக பலம் கம்மியாக இருக்குது. பாபா நினைவுக்கான சார்ட் வைக்க சொல்லியிருக்காரு. சார்ட் வச்சு தந்தைக்கு அனுப்புங்க, அப்படின்னா தான் தந்தைக்கும் தெரியும் இல்லையா? தந்தைக்கிட்ட உண்மையாக இருக்கிறது கூட மிகவும் கடினமாக இருக்குது. மாயையும் மிகப்பெரிய எதிரியாக இருக்குது, அது உங்களை அதிகமாக தடையும் ஏற்படுத்துது. இப்போ நீங்கள் நல்ல விதத்தில் நினைவுக்கான சார்ட் வைக்கணும், தந்தைக்கும் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தை உங்களை இப்போ ஞான ரத்தினங்களின் வியாபாரம் செய்யக்கூடிய சேல்ஸ்மேனாக ஆக்கியிருக்கேன், அதற்கான விஷயங்களை புரிய வச்சுருக்கேன் அப்படிங்கிறத சொல்லி முரளி முடிச்சிருக்காங்க. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரமில் உங்களுடைய எய்ம் மற்றும் ஆப்ஜெக்டை முன்னால் எதிரில் வச்சு நீங்கள் அந்த ஆன்மீக பெருமிதத்தோடு இருக்கணும். ஞானத்தின் இன்ஜெக்ஷன் எல்லோருக்கும் போடணும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் மாஸ்டர் சர்ஜனாக இருக்கீங்க, அப்போ ஞானத்தின் இன்ஜெக்ஷன் எல்லோருக்கும் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நினைவு மற்றும் சேவையின் நினைவின் கூடவே அந்த சேவைக்கான விஷயமும் இருக்கணும். அந்த நினைவுக்கான சார்ட் வைக்கணும் கண்டிப்பாக, அப்போ தான் அளவற்ற குஷியில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்டில் வந்து பேசும் வார்த்தைகள் மிகவும் ராயலாக இருக்கணும், நீங்கள் என்று அழைச்சி பேசணும் அப்படின்னு சொல்கிறார். பரந்த புத்தி உடையவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். பரந்த புத்தி அப்படின்னா பெரிய விசாலமான புத்தி. நம்ம நம்ம இந்த கிராமம் கிராமமாக போய் சேவை செய்யணும், நல்ல விதத்தில் தந்தையின் அறிமுகத்தை கொடுத்து முழு உலகத்துக்குமே தந்தையின் அறிமுகம் போய் சேர்கிற அளவுக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு காரியம், விஸ்வ கல்யாண காரியம் காரியம் செய்கிறோம் அப்படிங்கிற அந்த விசாலமான புத்தி, பரந்த புத்தி உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரதானம்: சர்வ கர்மேந்திரியங்களின் கவர்ச்சியிலிருந்து விலகி தாமரை மலராகி தெய்வீக புத்தி மற்றும் தெய்வீக பார்வை பெற்ற வரதானி ஆகுக. பாப்தாதா மூலமாக பிராமண குழந்தைகளுக்கு ஜென்மம் எடுத்தவுடனே தெய்வீக சக்திசாலியான புத்தி மற்றும் தெய்வீக பார்வை வரதானமாக கிடைத்துள்ளது. எப்போ நம்ம பிராமணராக ஜென்மம் எடுத்தோமோ அப்போவே தெய்வீக புத்தியும் தெய்வீக பார்வையும் நமக்கு கிடைச்சிருக்குது. யார் அதை யதார்த்தமாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க உயர்ந்த மனநிலை என்ற ஆசனத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார்.
யார் இதை யதார்த்தமாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க உயர்ந்த மனோநிலை அப்படிங்கிற அந்த ஆசனத்தில் எப்போ அமர்ந்திருப்பாங்க. அவர்களுக்கு இந்த கவர்ச்சி எதுவுமே ஈர்க்காது அப்படின்னு சொல்கிறார். எந்த விதமான கவர்ச்சி அப்படின்னா கர்மேந்திரியங்கள், அந்த தேகம் தேகம் அப்புறம் தேக சம்பந்தம், அந்த தேகத்தின் உறவுகள், தேக உபகரணங்கள், அதாவது தேக பொருட்கள், இந்த விதமான எந்த வித கவர்ச்சியுமே அவங்கள ஈர்க்க முடியாது. எப்போவுமே அவங்க எல்லா கவர்ச்சியிலிருந்தும் விலகிய முகமலர்ச்சியோடு இருப்பாங்க. மலர்ச்சி, முழுமையான மலர்ச்சி நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அப்புறம் இந்த யுக பதித்தமான இந்த உலகத்தின் விகாரங்கள் இந்த உலகத்திலிருந்தே முழுமையாக தன்னை விலகியவராக உணர்வாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த உயர்ந்த மனநிலை அப்படிங்கிற அந்த ஆசனத்தில் வீற்றிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அப்படி இருப்பாங்க அப்படின்னா அந்த தெய்வீக புத்தி மற்றும் தெய்வீக அந்த பார்வையின் வரதானத்தை யதார்த்தமான ரீதியில் பயன்படுத்தக்கூடியவர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் பாபா. எப்போ அந்த தேக தேகம், கர்மேந்திரியங்கள், அப்புறம் தேக சம்பந்தம், தேக உறவுகள், தேக பொருட்கள், தேக உலகாய விஷயங்கள், இதிலேருந்து நீங்கள் எப்போ விடுபடுறீங்களோ அப்போ தான் உங்களால் பரிஸ்தா ஆக முடியும் அப்படின்னு அப்பா ஈஸியாக சொல்லுவார். அதை தான் இங்கே வரதானத்தில் இப்படி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்லோகன் வந்து அனைத்து விதமான ஆசைகள் எங்கேயுமே எங் எந்த இடத்துலையுமே ஆசை இல்லாத பொழுதுதான் அந்த சக்தி ஸ்வரூபம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலையுமே நமக்கு ஆசை என்பதே இருக்கக்கூடாது. இச்சா மாத்திரம் அவித்யா, ஆசை என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள், அந்த மாதிரி இருக்கும்போது தான் உங்களுக்கு சக்தி ஸ்வரூபமே வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறார். ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் கூட சொல்லியிருக்கார். அப்போ இந்த ஆசைகள் தான் இச்சைகள். இச்சைகள்ன்றது விருப்பங்கள். அந்த இச்சை இருக்கும்போது அங்கே மாயை பிரவேசமாயிடுறான். மாயை இருக்க இடம் எப்படி சக்திசாலியாக இருக்க முடியும்? அங்கே சக்தியற்றவர்களாக மாறிடுவோம். அதனால தான் பாபா சொல்லியிருக்காரு, எந்த வித ஆசையும் இல்லாத பொழுது தான் உங்களுக்கு சக்தி ஸ்வரூபம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அவ்யக்த இஷாரா, எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்கள், சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். தன்னுடைய உயர்ந்த எண்ணங்கள் அப்படிங்கிற அந்த சக்தியின் மூலமாக அடுத்த ஆத்மாக்கள், மற்ற ஆத்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஓடக்கூடிய அந்த அவங்களுடைய மனதில் ஓடக்கூடிய பாய்ந்து ஓடக்கூடிய அந்த வீணான எண்ணங்கள், வீணான எண்ணங்களை எல்லாம் சிறிது நேரத்துக்கு விலக்கி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த வீணான எண்ணங்களை எல்லாம் சுத்த எண்ணங்களாக மாற்றி அமையுங்க அப்படின்னு சொல்கிறார். எதன் மூலமாக? உங்களுடைய உயர்ந்த எண்ணங்களின் சக்தி மூலமாக.
அப்போ உங்களுடைய உயர்ந்த எண்ணங்களின் சக்தியை நீங்கள் ஒரு இடத்தில் இருந்து கொண்டே உங்களுடைய அந்த தெய்வீக பார்வையின் மூலமாக அதை பரவ விடுங்க அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய உயர்ந்த எண்ணங்களின் சக்தியை பரவ விடுங்க அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய தெய்வீக பார்வையை பயன்படுத்தி அந்த முழு உலகத்துக்கும் பரவ விடுங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அந்த ஆத்மாக்கள் வீணெண்ணங்களின் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீண் எண்ணங்கள் கொஞ்சம் இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு அந்த சுகம், அமைதி எல்லாமே அனுபவமாகும் இல்லை இல்லையா? அதுக்காகத்தான் பாபா உங்களுடைய சக்தியின் மூலமாக அவங்களுடைய வீண் எண்ணங்களெல்லாம் விலக்கி காட்டுங்க, அவங்களுடைய வீண் எண்ணங்களையெல்லாம் சுத்த எண்ணங்களாக மாற்றி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சேவைக்கு கருவியாகுங்க. இதற்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய சங்கல்பத்தின் சக்தியை சேமிப்பு செய்து வைக்கணும் அப்படிங்கிறார்.
Screen off.
சங்கல்பத்தின் சக்தி சேமிப்பாக இருக்குன்னா, நாம் முதல்ல சங்கல்பமெல்லாம் சேமிப்பாகுதுன்னா டோட்டலாக நம்ம அசரிட்டி ஸ்டேஜில் ஆத்ம உணர்வில் இருக்கும்போது நம்மளுடைய அமைதியின் சக்தி அவங்க மீது அந்த அமைதியின் பிரபாவத்தை ஏற்படுத்தும். அப்போ அவங்க கொஞ்ச நேரத்துக்கு அந்த வீண் சங்கல்பத்திலேருந்து விடுபட்டு அந்த அமைதியின் அனுபவத்தை செய்வாங்க இல்லையா? அதை தான் பாபா சொல்கிறார். நீங்களும் அமைதியாக இருப்பீங்க, மற்றவர்களையும் அமைதிப்படுத்துங்க, முழு உலகத்துக்கும் அந்த அமைதியின் வைப்ரேஷன்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கன்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.